Welcome to Hennaphin mehndi course. இந்த கிளாஸில் வந்து நம்ம Leaves அண்ட் வைன்ஸ் எப்படி போடுறது அப்படின்றத பார்க்கலாம். ஓகேவா? இதுக்கு முன்னாடி கொடுத்த கிளாஸஸில் வந்த டிசைன்ஸ்லாம் நல்லா தரவாக ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டாக சொன்ன அந்த கட் ஒர்க் டிசைன்ஸ்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேவா? நிறைய கட் ஒர்க் டிசைன்ஸ் வந்து கூகுள் சர்ச் பண்ணி லேர்ன் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, கட் ஒர்க் டிசைனை பொறுத்தளவுக்கு மெயினாக நம்மளுக்கு நெகட்டிவ் ஃபீலிங்கிறது கம்மியாக தான் இருக்கணும். மோஸ்ட்டாக வந்து நமக்கு நம்மளோட டிசைன்ஸ் நல்லா தெரியணும். அப்படி இருந்தால் தான் அந்த கட் ஒர்க் டிசைன் ஒர்த்தே இருக்கும். ஓகேவா? ஸோ இப்போ Leaves பார்க்கலாம். சிம்பிளாக Leaves போடுறது சொல்கிறேன். இந்த மாதிரி எட்ஜிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து இப்படி போட்டுடணும். ஓகேவா? தென் சிம்பிளான டிசைன் தான். ஓகேவா? இது அப்படியே நம்ம சென்டரில் இந்த மாதிரி கொண்டு வந்துடலாம். ஓகே, இது வரைக்கும் போதும். இங்கே வந்து நம்ம ஷேட் ஷேடிங்கிறத கொடுத்துக்கலாம். ஷேடிங்ஸ்ன்றது ப்ராப்பராக இருந்தால் தான் நம்மளுக்கு அந்த டிசைனே அழகாக இருக்கும். ஷேடிங்ஸில் ஏதாவது மிஸ்டேக்ஸ் வந்துருச்சுனாலே அந்த இது டிசைன் அழகாக எடுத்து கொடுக்காது, ஸ்பாயில் ஆயிடும் மொத்தமாகவே. ஓகேவா? ஸோ அதெல்லாம் நான் உங்களுக்கு தெளிவாக ஒரு கிளாஸில் எடுக்கிறேன். ஓகே, இப்போது நான் அகைன் இதில் போல்டாக வந்து ஃபில் பண்ணிடுறேன், கொடுக்குறேன். ஓகேவா? அது மாதிரி தான் நீங்களும் கொடுக்கணும். ஷேட் பண்ணிட்டு தான் போல்டாகவே கொடுக்கணும். ஓகே, நெக்ஸ்ட்டு லீஃப் பாருங்கள். இந்த மாதிரி லைட்டாக ஒரு லைன் மாதிரி போட்டுக்கிறேன் லீவ்ஸ்க்கு தான். ஓகே, தென் இந்த மாதிரி போடணும். ஓகேவா? இது மாதிரி நான் கண்டினியூவாக போட போகிறேன், ஃபில் பண்ணிட போகிறேன். ஓகே, இந்த மாதிரி ஃபில் பண்ணிடணும். அடுத்த டிசைன் பாருங்கள். இந்த மாதிரி ஒரு இது போட்டுட்டேன், சென்டர் பாயிண்ட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போது நார்மலாக இந்த மாதிரி நீங்களே போட்டிருப்பீங்க. லைக் ஆல்ரெடி சும்மா டிசைன்ஸ் போடுறவங்களா இருந்தீங்கன்னா இந்த மாதிரிலாம் Leaves நீங்கள் போட்டு பண்ணியிருப்பீங்க. அதுதான் உங்களுடைய ஓன் க்ரியேட்டிவிட்டி தான் லீவ்ஸ்லாம். ஓகேவா? அடுத்து பாருங்கள், இந்த மாதிரி போட்டுட்டேன். போட்டுட்டு உள்ளே வந்து இப்படி கொடுக்குறேன். ஓகே, அகெயின் இந்த சைடும் ஒரு Leaves லீவ் போடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் சென்ட்ரு பாயிண்ட் வச்சுட்டு நான் ஃபில் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி பண்ணுறேன். ஓகேவா? நான் சென்ட்ரு பாயிண்ட் வச்சு ரிமைனிங் ஸ்பேஸில் ஃபில் பண்ண போகிறதுக்கு தான் இது பண்ணுறேன். ஓகே, நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். இந்த மாதிரி சென்ட்ரு பாயிண்ட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி போட்டுட்டேன். ஓகேவா? இப்போ வந்து நான் லைட் ஷேடிங் பண்ண போகிறேன். ஃபுல்லாகவே லைட் ஷேடிங். ஓகே, அதாவது இந்த லை இங்கே இருக்கிறது வந்து ரொம்ப லைட்டாக இருக்கணும். இந்த டிசைனே நம்ம ஷேடிங்கில் தெரியக்கூடாது, நம்ம ஷேடிங் மட்டும்தான் தெரியணும். ஓகேவா? ஓகேவா? இது ஒரு கைண்ட் ஆஃப் லீவ்ஸில் வர ஒரு டிசைன். ஓகே, நெக்ஸ்ட் டிசைன் பாருங்கள். இந்த மாதிரி போட்டுட்டு இப்போது இங்கேருந்து நான் ஒரு லைன் போட்டுட்டு இப்போது அதை அப்படியே பெண்ட் பண்ணி இப்படி கொண்டு வரேன். ஓகே, இப்படி பெண்ட் பண்ணி இப்படி கொண்டு வரேன். ஒரு டிசைன் தான். இந்த மாதிரி போட்டுட்டு இப்படி. ஓகேவா? ஒரு கைண்ட் ஆஃப் Leaves டிசைன்ஸில் தான் வரும். நெக்ஸ்ட்டு பாருங்கள், இந்த மாதிரி ஒரு லைன் போட்டுட்டு இப்படி போடணும். ஓகே, இந்த மாதிரி பெட்டல் பெட்டலாக லைனாக கொடுத்துட்டு வரணும். ஓகே, எட்ஜில் வந்து போல்டாக கொடுத்துக்கலாம். ஓகேவா? இதுவும் ஒரு கைண்ட் ஆஃப் ஸ்லீவ்ஸில் வர ஒரு டிசைன்ஸ். இந்த இடத்துல மட்டும் லைட்டாக இப்படி இழுத்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி ஒரு கர்வ் போட்டுட்டு ஒரு சென்டர் பாயிண்ட் போட்டுட்டு நீங்கள் இங்கே அகைன் ஷேடிங் பண்ணிக்கலாம். இப்போ நான் இங்கேருந்து பண்ணுறது பார்த்தீங்கன்னா இந்த சைட்லேருந்து போடுறேன், இப்படி போடுறேன். ஓகே, நெக்ஸ்ட்டு பாருங்கள், இந்த மாதிரி ஒரு இது கொடுத்துடணும். ஓகே, இதுக்கு மேலே ஒரு டிசைன். இப்போ நான் சுற்றி வந்து ஷேடிங் பண்ண போகிறேன். ஓகேவா? இந்த மாதிரி ஒரு லைன் போட்டுட்டு இப்படி ஒன்று போட்டுடுறது போட்டுடணும். தென் இங்கே போல்டாக வச்சு இப்படி போட்டுடணும். இங்கே போல்டாக வச்சுட்டு இப்படி போடணும். அகெயின் பாருங்கள், இப்படி நான் போட்டுட்டேன். இங்கே போல்டாக வச்சு இங்கே கொண்டு வந்துட்டேன். இதே மாதிரி இங்கே போல்டாக வச்சு இங்கே கொண்டு வந்துடணும். லைன் போட்டுட்டு போல்ட் டாட் வச்சுட்டு இந்த மாதிரி கொடுக்கலாம். போல்ட் டாட் வச்சுட்டு இந்த மாதிரி. ஓகே, இது ஒரு கைண்ட் ஆஃப் லீவ்ஸில் வர ஒரு டிசைன். ஓகே, இந்த மாதிரி நம்ம Leaves போடலாம். இல்லைன்னா வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி டிசைன் போட்டுட்டு கேப் மட்டும் இருக்கிற மாதிரி வச்சுட்டு இந்த மாதிரி ஃபில் பண்ணிக்கலாம். ஓகே, இல்லைன்னா நீங்கள் இந்த மாதிரி ஓனாக போடுற டிசைன்ஸ் தான் இருக்குது. நிறையா நீங்கள் சர்ச் பண்ணுங்கள், நிறையா Leaves கிடைக்கும். இது வந்து பேசிக்காக பிகினர் போடுறதுக்கான ஒரு Leaves. இது நல்லா ஃபஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அது பண்ணிக்கலாம். ஓகேவா? இப்போ வைன்ஸ் எப்படி போடுறதுன்றதை பாருங்கள். இப்போ வந்து நான் நார்மலாக நம்ம போல்ட் டாட் வைப்போம் இல்லையா, அந்த டிசைன் தான் போட போகிறோம். லைன் போட்டுட்டு ஒரு போல்ட் டாட். ஓகே, லைன் போட்டுட்டு ஒரு போல்ட் டாட். ஒரு பேசிக்கான கிளாஸஸ்க்கான டிசைன்ஸ்லாம் முன்னே இருக்குது, பேசிக் எலமெண்ட்ஸ்லாம் இருக்குது. ஸோ அந்த பேசிக் எலமெண்ட்ஸ்லாம் வந்து லேர்ன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த டிசைனுக்கு வாங்க. ஓகேவா? ஆப்போசிட் சைடு ஆப்போசிட் சைடு வந்து சேமாக இருக்கக்கூடாது. ஒன்று ஏறி இருக்கணும், ஒன்று இறங்கி இருக்கணும். நெக்ஸ்ட்டு பாருங்கள், இதே மாதிரி தான். ஓகே, இப்போ சென்டர் பாயிண்ட் போட்டுடலாம். போல் டாட் வச்சு இப்படி கொண்டு வர ஒரு கேர்வ்டாக, அதாவது ஒரு போல் டாட் வச்சுட்டு ஒரு கேர்வ்டாக கொண்டு வரணும். ஓகேவா?
இப்படி லைன் போட்டுட்டு போல் டாட் வச்சுட்டு இப்படி இழுத்து விடுறேன். ஓகேவா? லைன் போட்டு போல் டாட் வச்சு இழுத்து விடணும். ஓகே, நெருக்கமாக போட்டுக்கலாம் கர்வ்டை. ஓகேவா? இந்த கர்வ்ட் லைனை நெருக்கமாக போட்டுட்டு இப்போ இங்கே வந்து நான் அந்த Leaves மாதிரி ஆட் பண்ண போகிறேன். அது எப்படின்னா, இங்கே வந்து ஒரு லைன் போட்டு இப்படி போல் டாட் வச்சுட்டு அப்படியே இழுத்து விடணும். ஓகே, அதே மாதிரி இங்கே பாருங்கள், நான் இந்த இது ஸ்டார்ட் ஆகுற இடத்துல போடுறேன். அதே மாதிரி இங்கே இந்த இடத்துல அந்த கர்வ் வந்து மேடாக ஸ்டார்ட் ஆகுது இல்லையா, அந்த மேடு ஸ்டார்ட் ஆகுற இடத்துல லைன் போட்டுட்டு போல் டாட் வச்சுட்டு அப்படியே இழுத்துட்டு வரணும். ஓகே, அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இதே மாதிரி இந்த மாதிரி ஒரு கர்வ் போட்டுக்கிறேன். ஓகே, ஃபில் பண்ணுறதுக்காக Leaves போடுறேன். ஓகே, இப்போ இதை நம்ம ஃபில் பண்ண போகிறோம். நான் இங்கேருந்து ஒரு கர்வ் லைன் எடுத்துகிட்டு வரேன். ஓகே, லைட்டாக எடுத்துகிட்டு வந்திருக்கேன், லைட்டாக தான் போடணும். ஓகே, இங்கே வந்து நம்ம ஷேட் பண்ண போகிறோம். பாருங்கள், இங்கே வந்து இப்படி ஷேட் பண்ணுறேன். இந்த ஃபெதர்ஸ் மாதிரி இருக்குல்ல, அழகாக இருக்கும் இந்த மாதிரி ஃபெதர் டிசைன்ஸ்லாம் நம்ம போட்டோன்னா. ஓகேவா? இந்த டேட்டூ டிசைன்ஸ்லலாம் போடுறப்போ இந்த ஃபெதர்ஸ் டிசைன்ஸ்லாம் வந்து நிறைய பேருக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி நான் கர்வ்டாக போடுறேன், ஒரு ஸ்பைரல் டிசைன் போடுறேன். ஓகே, ஓகேவா? இப்போது இந்த மேடான இடத்துல வந்து இந்த மாதிரி ஒரு கர்வ்டாக ஒரு இது மாதிரி போட்டுக்கிறேன். அதாவது இப்படி கொண்டு வந்து போல் டாட் வச்சுட்டு இப்படி இழுத்து விட்டுடணும். ஃபைனலாக இப்போ வந்து நம்ம டபுள் லைன் போட போகிறோம் சென்டரில். ஓகே, போல் டாட் வச்சுட்டு இந்த மாதிரி இழுத்து விடுறேன். ஓகே, ஆல்ரெடி நம்ம போட்டோம் இல்லையா ஒரு டிசைன், அதுதான்.
பேசிக்ஸாக நம்ம லீவ்ஸும் வைன்ஸும் எப்படி போகிறதுன்றதை பா லேர்ன் பண்ணியிருக்கோம் இல்லையா? ஸோ இதையும் நல்லா தரவாக ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நிறைய Leaves போட்டுக்கோங்க, அதுக்கப்புறம் வெயின்ஸ்க்கு வாங்க. இந்த மாதிரி பேசிக்கான குட்டி குட்டி எலமெண்ட்ஸை வந்து லேர்ன் பண்ணிக்கோங்க, ஓகேவா?